Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்டான உருளைக்கிழங்கு வெங்காய குருமா செய்ய போகிறோம். ஹோட்டல் சுவையில் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். இது சப்பாத்திக்கு பூரிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் இந்த குருமா செஞ்சுருக்கேன். சுவை ஃபேக்ட்ரி சேனலாக முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து இது எப்படி செய்யலான்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு வந்து நான் மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து குக்கரில் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு அதுக்கு தேவையான அளவு மூழ்கிற அளவு தண்ணி விட்டுக்கிருவோம். தண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடிக்கிருவோம். மூடிட்டு ஒரு ஆறு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து குக்கரில் உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. எப்படி வெந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக பாதி அளவுக்கு உருளைக்கிழங்கை கீறிட்டு போட்டோம்னா நல்லா வெந்துடும் சீக்கிரமாக. இப்போ வந்து இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சுக்கிருவோம். ஆற வச்சு தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிருவோம். அது இருக்கட்டும். அடுத்து வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி வந்து எண்ணெய் விட்டுக்கிருவோம். எண்ணெய் விட்டுட்டு கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். கடுகு உளுந்து போட்டுட்டு கால் ஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ரெண்டு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நீல வாக்கில். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, அது எல்லாத்தையும் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இது வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் அரைச்சி, அதையும் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதையும் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிருவோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வதக்கிட்டு இருக்கோம். வதக்கி எடுத்தாச்சு. இந்த மாதிரி சுருளாக வதங்கணும். அதுக்கடுத்து வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இந்த தக்காளியும் நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன் கல் உப்பு. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிருவோம். உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வெந்துடும். இப்போ வந்து முக்கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிருவோம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து வரட்டும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிருவோம். அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற வரைக்கும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிருவோம்.
இது வந்து மசாலா ரொம்ப சேர்க்கலை, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் அவ்வளோதான். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குருவோம். தண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆகி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இப்போ நல்லா கொதித்து எல்லாம் வெந்துருச்சு. இப்போ கடைசியில் வந்து கடலை மாவு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் விட்டுக்குருவோம். இதை ஊற்றும் போது நம்மளுக்கு வந்து குருமா வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஹோட்டலில் எல்லாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. இது வந்து டக்குன்னு பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம், வேலையும் சீக்கிரமாக முடியும். சப்பாத்திக்கு பூரிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மேலே வந்து மல்லித்தழையை தூவி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இறக்கிக்கிருவோம். இன்றைக்கி ஒரு அருமையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நம்ம வந்து சேனல் வந்து நல்லா வளர்ச்சி அடைய முடியும், நம்மளுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஒரு அருமையான குருமா ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.